இந்த வெற்றியாக வாயம்மா, சந்தோஷமடைந்து வா. அதே பல்லடம் இல்லை வரலாம், கால் ஒன்று வரலாம். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா. பாப்பா என்ன விஷயம்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். விளையும் பயிரை வளரும் கொடியை வேருடன் அறுத்து விளையாடும் மனவேந்திடும் தோட்டக்காரனிடம் இரட்டல் வார்த்தைகளாடும் பல உரட்டு கீதமும் பாடும். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ இந்த பிஸ்னஸை வச்சு உனக்கு பழைய மாதிரி லாபங்கள் அதிகம் இல்லை, மன வருத்தமாக இருக்குது. நீ போட்டிருக்க களத்துக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு உன் மனத்துக்கு கொஞ்சம் வெறுத்து வருது. உண்மையா? அது மட்டும் இல்லை, அவசியம் இல்லாமல் உடல்நிலைகளில் கொஞ்சம் பாதிப்பும், அந்த நிலைமைகளுக்கு காரணம் வேறு எதுவும் மந்திரதந்திரம் இருக்குமா கருப்பசாமி? அப்படி இருந்தால் நீங்கள் தான் அதை தீர்த்து வைக்கணும். அதுக்கு எனக்கு விடையும் கிடைக்கணும், உடலையும் காப்பாற்றணும், கடனையும் தீர்க்கணும், தொழிலையும் வளமாக்கணும். இதான் உன் கேள்வி. காலன்ட்டுலாம் விதவிதமான ரெக்கார்டு கிராச் ஆகிடுது. வேற என்னப்பா வேணும்? வா பக்கத்தில் வா, கண்ணை மூடி ஒழுங்கா உட்கார். நேர மூணு முறை என்னைய பார்க்கணும்ப்பா, அதுக்கு பிறகு தான் தீர்க்கும். இந்த அப்படி மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போ, ஜெயிச்சு தரேன் போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? எந்த ஊர்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. திருப்பூர் எல்லையை தாண்டி போகணும் இல்லை? வரலாண்டா தம்பி, உட்கார். பிளட்டெல்லாம் எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்தியா?
இல்லைங்க, ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா
இல்லை பிளட் எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்தியா?
இல்லை, எதுவும் இல்லை.
கொடுக்கணும்டா தம்பி. ஏன் எதுக்குன்னு கேட்காத, கொடு. அதில் ஒரு நல்ல ரிசல்ட் வரும், அது உனக்கு பிரயோஜனமாக இருக்கும். கண்ணை மூடு பார்ப்போம், கண்ணாடியை கழுத்து பார்ப்போம். One two three. உன் வக்கீல் சரியில்லையே,
ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
வா. எதிரிக்கு துணை போயிடுவானோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்கலாம், இருக்கா இல்லையா? நல்ல வக்கீலாக நான் கொண்டு வந்து சேர்க்குறேன், உன் பக்கத்தில் நீதியை வர வைக்க. வேறு என்ன வேணும்?
பண நஷ்டம் ஏற்பட்டது தொழிலில் எதுவுமே இல்லை.
அந்த நஷ்டத்தை தீர்த்து தாரேன். மூன்றரை மணிக்கு என்னை பார், ஜெயிச்சிருவேன். அந்த அப்படி கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கரூர் கரூர்
கரூர் பக்கம் கரூர்.
பெரிய உட்காருங்க, பிற கூப்பிடுறேன், உட்காரு. கணவன் மனைவியாக யாரும் வந்திருக்கீங்களா குடும்பத்தோட? வாங்க. ஓ, நீங்கள் ரெண்டு கணவன் மனைவி தானா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. ஹிம்சை ராஜன். என்ன ராஜன்? ஹிம்சை ராஜன். நல்லா இருக்கா அது பேர்? மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கருணனோ தன் கரம் நீட்டுவான், மக்களும் பணிந்து கொள்வார். வாடா தம்பி. வலது கை கொடுப்பதை இடது கையை காட்டு. ஆ வா. உன் பேர் என்னடா?
ராம்.
ராம். ஆறுமுகம்னு வச்சிருக்கலாம். பக்கத்தில் வாங்க. ஆறு விரல் இருக்கலாம். அதான் அந்த கையின்னு வரக்கூடிய பாட்டை பாடுன்னுது. அதான் வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல். நடத்துகிற தொழிலில் இப்போ கொஞ்சம் வருத்தம் வந்து பணம் நஷ்டப்பட்டிருக்கிய, உண்மையா? இப்போ கடன்களால் கொஞ்சம் லோக்காயிடுது. அடுத்து இந்த பிஸ்னஸை தொடங்குறது சரியாக இருக்குமா, அதுக்கு ஹெல்ப் இருக்குமாங்கிற ஒரு சின்ன குழப்பம் உங்கள் உள்ளத்தில் ஓடுது. கால் வந்துட்டு வா,
இல்லை, ஐடி கேஸ் ஒன்று இருக்குங்க.
கால் வந்துட்டு வா. பாப்பா, என்ன ஐடி கேஸா? ஐடி டிபார்ட்மெண்ட்டா இன்கம் டேக்ஸு கேஸா?
Income tax.
யாரும் மொட்டை பிடிச்சன் போட்டு வந்த கேஸா அது?
ஆமாங்க.
<laughs> உங்கள்கிட்ட இன்கம் டேக்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ வரி கட்டியிருக்கீங்க இதுவரை?
எங்கள் அப்பா தான் பார்த்துட்டு இருந்தாருங்க. அப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இறந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்து இது பண்ணியிருந்தேங்க.
இங்கே தள்ளி வாங்க, நல்லா கண்ணை மூடிக்கா. என்னையை பார்க்க நேரரு, மனசை அலப்பாய விடாத. கரெக்டாக உட்கார். ஐயா, ஒரு வருஷத்துக்கு முன்னால் உள்ள ரெக்கார்டை பற்றியெல்லாம் கேட்டிருக்காங்களே. கால் வந்துட்டு வா.
இந்த கேஸை உன் பக்கத்தில் நீதி இருக்குங்கிற உண்மையை உணர்த்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சொத்து அபகரி சொத்து அபகரிப்பு அடுத்தவங்க பேரில் எழுதி
மீட்டி தாரேன். பிறகு என்னை பார்த்துட்டு போனால் ஒன்றரை மணிக்கு பார்த்து பக்கத்தில் வா, எந்த குழப்பமும் இல்லாமல் ஆக்கி தரேன். நல்லா காப்பாற்றிடுவோம். அடுத்து தலைவன் தலைவி. அம்மா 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 அம்மா. யார் போகிறா? இடம் விட்டு இடம் போகிறாங்களே, எங்கே போகிறாங்க? கேட்டு பாப்பா கேட்டு பாப்பா. வரலாம் பகவான் அருளால். பையன் எங்கே இருக்கார்?
வீட்டில் இருக்கு.
என்ன செய்கிறார்?
சும்மா தான் இருக்கு.
என்ன வேலை பார்க்குறார்?
வேலைக்கு எனக்கு கிடைக்கல.
சரி, ராத்திரி எட்டு மணிக்கு மேலே எங்கேயும் போகிறாரா? எங்கே போகிறார்?
இல்லைங்க சாமி,
இருக்காங்க சாமி.
வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஃப்ரெண்டுகளை பார்க்க போகலையா?
இல்லை, போகிறது இல்லைங்க சாமி. ஃப்ரெண்டெலாம்
எவ்வளோ நாள் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணுறேன்?
வீட்டில் தான் இருக்காங்க சாமி. கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆகுது சாமி. இந்த வேலை இல்லைங்கிறதுனால ரெண்டு பேருக்கு மனஸ்தாபம்னால ப பையன் இங்கே இருக்கான்.
வீட்டில் தான்
நல்லா புரிஞ்சுக்காங்க. சில ப சில பழக்க வழக்கங்களால் சில இடைஞ்சல்கள் வந்திருக்கு வீட்டுக்கு, மனக்குழப்பம் தோன்றியிருக்கு. தப்பாக விளக்கமாக சொல்லிட்டுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இவனுடைய நட்பு ரீதியாக சில தவறான குழப்பங்களை மருமக மனதில் பதிவாயிருக்கு.
வரும்போது
அதனால் வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாறி குழப்பம் இருக்குது. நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. அவங்களுக்குள்ள உள்ள உடன்பாடு இப்போ பழைய மாதிரி நல்ல அன்பு பாசத்துக்குரிய வாழ்க்கையாக இல்லை.
இல்லை.
அதனால் இவன் ராத்திரி எழுந்துச்சு எங்கேயாவது போயிடலாமான்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அதைத்தான் அவன் சூட்சமாக உங்ககிட்ட சொன்னேன். நாளை நடப்பதை இன்று சொல்லுதேன். அப்படி போக விடாமல் காப்பாற்றி தரேன். ஆறு மாதத்துக்குள்ள அவனுக்கு வேலையும் தரேன்.
வேலை திங்கக்கிழமை அன்னைக்கு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க சாமி.
அது முதல் ஃபஸ்ட்டு தான் தெளிவில்லை, புரியுதா?
சரி.
ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது, காப்பாற்றி தரேன்.
போக சொல்லாமல் சாமி? வேலைக்கு அங்கே போக சொல்லாமல் வேணாம்.
போட்டும் ஆறு மாதங்களும் ஓடும்.
சரி
அதுக்கு அங்கிட்டு வேறு லைன் நம்ம பார்த்தோம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி
கால் வந்துட்டு வாங்க, கூப்பிட்றேன். கால் வந்துட்டு வாங்க. மெல்ல மனைவி ஒரு மாணிக்கம் சினிமா.
மருமகளுடைய மனநிலைகள் பாதிக்கப்படாமல் காப்பாற்றி வீட்டில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க ப வேலையும் கூட முழுமையான மன ஊதியம் மிகுந்த ஒரு வேலை அல்ல, ஒரு சாதாரண விஷயந்தான். ஆறு மாதங்களுக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும். இந்த குடும்பத்தையும் கொண்டு சேர்த்து அவனை நிலையாக நான் வாழ வச்சு தரேன். உன் பையன் குற்றவாளி இல்லைங்கிற உண்மையை மட்டும் நீ உணர்ந்துக்கிட்டா போதும். அவன் நல்லவன்.
வேலைக்கு போக வசதியா சாமி? இடம் விற்காத கஷ்டமாக இருக்குது சாமி.
கடன்
கடன் பிரச்சனை.
அவன் மூன்று முறை என்னைய பாருங்கள், ஜெயிச்சு தரேன்.
அந்த வருஷம் மட்டும் எங்களுக்கு சீக்கிரம் சாமி.
இல்லையா?
ஆமாம், வரக்கூடிய வாரம் மூன்றரை மணிக்கு என்னைய பாருங்கள், ஜெயிக்க. அக்கா கால் வந்துட்டு வா. கரூர் தானே?
ஆமாம்.
ம் ம் ம்
கொஞ்சம் தள்ளி ஒரு மூணு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி.
கொடுமுடி போகிற பாதையா?
ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு வா. குதிரை போகுதா அதான் கேட்டேன். கூட்டிகிட்டு வாரியோ. பர்ஸில் பணம் எவ்வளோ வச்சுருக்க?
பஸ்ஸில் ஒரு ஆறு ரூபா இருக்குது.
அப்படியா?
எங்கள்கிட்ட காசு எதுவும் இல்லைங்க சார்.
சரி, கால் வந்துட்டு வா. நெஞ்சே உனக்குபதே சுமிதே. என்னக்கா எந்த வீட்டில் இருக்கிய இப்போ?
நான் ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கேங்க.
ஏன் உங்கள் வீடெல்லாம் என்னாச்சு?
அதெல்லாம் கால்
உட்கார மாட்டியா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வீடெல்லாம் என்னாச்சு?
அதெல்லாம் அதை விற்றாச்சுங்க.
அப்படியா? வஞ்சகத்தால் வித்தாச்சு. இப்போ என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
விற்றாச்சு. சாப்பாடு பிள்ளைக்கு எனக்கு ஒன்றும் நீங்கள் தான் சொல்லணுங்க.
நீ நினைக்கிறத கேளு, நான் தாரேன்.
எனக்கு ஒரு புது வாழ்வு ஏதாச்சும் ஒன்று நான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒன்று.
அடுத்த மாதத்தில் உனக்கு ஒரு வருமானத்துக்குரிய வழி கிடைக்கும். சந்தோஷமாக இரு.
சரி
உன் வயதுக்கு தகுந்தாற் போல் முடிந்த ஒரு தொழில் உனக்கு கிடைக்கும். போயிட்டு வா, நல்லா இரு.
சரி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருவாரூர் எல்லை, திருவாரூர் எல்லை,
திருவாரூர் பக்தர் வந்து திருவாரூர்.
திருவாரூர் பகுதி. அண்ணா எங்கே நீங்கள் எந்திக்கிய இருக்கக்கூடாது, கோயிலுக்கு வந்து அதெல்லாம் செய்யக்கூடாது. எந்த ஊருப்பா திருவாரூரில்? திருத்துறைப்பூண்டி பெருமாள் கோயில் இருக்காயா உங்கள் ஊரில்? கால் வந்துட்டு வா. என்னடா தொழில் உனக்கு?
நான் கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்.
சரி, இப்போ என்ன செய்யணும் உனக்கு?
இப்போ வந்து வீடு கட்டி குடி போகணும். அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்.
கண்ணை மூடுறா தம்பி.
கால் வந்துட்டு வா. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், நம சிவாயம், நமச்சிவாயம் வாழ்க. அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் முடிய ஆறு மாதம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கா. அடுத்த வைகாசியில் நீ கட்டுற வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தாரேன்,
அதுதான் வந்து
முடிச்சு தாரேன். இன்னொரு இடம் ஒன்று நீ முடிக்கக்கூடிய சூழ்நிலை வருது, அதையும் நீ பேசி அருமையாக முடிச்சிடலாம்.
வியாபாரம்.
டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமல் முடி. கால் வந்துட்டு வா. சொல்லிக் கொடுக்கணும்ல பிள்ளைகளுக்கு, உண்மையா இல்லையா? இந்தா.
அக்கா பொண்ணுக்கு வரம் தள்ளி தள்ளி போகுது. அதுதான் சொல்கிறது
ஆமாம், பிறகு என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன். இந்த அப்படி உடனே வேறு தான் டிபார்ட்மெண்ட்டுக்காரப்புறம் இப்படி தான் காரியம் நடந்து பூ வாஞ்சிருவேன். போங்க. எந்த ஊரே? திருத்துறைப்பூண்டி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அங்காள பரமேஸ்வரி தாய் எங்கே இருக்கிறாள்? இருக்காளா? கால் வந்துட்டு வாங்கோ.
வரல, ஆஸ்பத்திரியில் பெட்டு வச்சுட்டும் போன் வந்துருக்கு.
எந்த ஊர்?
காரியாங்கி காரியாங்கி
அது எந்த ஊர் பக்கம் இருக்குது?
முடஞ்சிப்பட்டி பக்கம்.
இந்த மொளஞ்சிப்பட்டி
இங்கே திருநெல்வேலி
தெரியும். மூலக்கரைப்பட்டி, மொளஞ்சிப்பட்டி, காரியாண்டி. உள்ள ஒரு பள்ளத்து இருக்கும், ஒரு பள்ளத்துக்குள்ளே தண்ணியெல்லாம் கிடக்கும் உங்கள் ஊருக்குள்ளே.
அதான்
அதில் யூனியன் ஆஃபீஸ் இருக்கும் பக்கத்தில்.
அதான் என்னன்ட்டு கேட்க போன்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்தாவா, இந்த விபூதியை கொண்டு கூட எழுப்பி தாரேன், கவலைப்படாத போ. நல்லா வா, ஓடு.
கொஞ்சம் நடந்து.
அப்படி இந்தா, சந்தோஷமா ஓடு. போகலாம், காலை வந்துடலாம். மனிதன் நினைப்பதுண்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அருமையான சிவலிங்கம் இருக்கப்பா. வணங்கி வாரேடா,
ஆ
சந்தோஷம். பிள்ளைய பற்றி என்னப்பா வேணும் செய்யும்?
அக்கா பொண்ணுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை.
எல்லாருமே ஒரே லைனில் வாரீங்க. அவனுக்கும் அக்கா உனக்கும் ஒரே அக்காவா?
இல்லை, இன்னொரு அக்கா.
பக்கத்தில் வாங்க. கண்ண மூடி உட்காரு. பொண்ணு பேர் என்ன பேர்?
மனோலயா.
அந்த பிள்ளைகிட்ட நீ பேசி பார்த்தியா?
பேசி பார்த்து
அவன் மனசு எப்படி இருக்கு?
சுத்தமாக இருக்கும்.
கால் வந்துட்டு வரலாம். பாம்பு வருது, என்னென்னு இப்போ கேட்டால் தான் அதுக்கு விளக்கம் கிடைக்கும். பொண்ணுக்கு சர்ப்பகால தோஷம் இருக்குப்பா. திருநாகேஸ்வரம் போய் கும்பிட்டீங்களா?
கூட்டு போயிட்டு வந்தேன்.
கூட்டு போயிட்டு வந்துட்டீங்க. இந்தா வரக்கூடிய மாசி சிவராத்திரியில் மாப்பிள்ளை அமையும், கல்யாணத்தை முடிச்சுக்கோ. நல்லா இரு மகனே.
நான் என் ரிட்டையர் பென்ஷன் எதுவுமே நான் வரல.
பென்ஷன் வரல,
ரிட்டையர் பெனிஃபிட் எதுவுமே நான் வரல. முப்பத்தாறு வருஷம் ஒர்க் பண்ணி.
பக்கத்தில் வரலாம், கண்ணை முடிக்கலாம்.
பிப்ரவரி மார்ச் மாதம், மார்ச் மாதத்துக்கு பிறகு வந்துரும்பா. இந்த அப்படி எல்லாம் வெற்றியாக நடக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கடன் பட்டு வேதனை அடைந்து வந்த மகன் யாரப்பா? கால் வந்துட்டு. எந்த ஊருடா தம்பி? வலையெல்லாம் கிடக்கு, மீன் வலையா என்ன வலை அது? ஆ அப்படியா? எங்கே கிடக்கு? அது ஏன் நீ போட்டிருக்க? கால் வந்துட்டு வா. அலைப்பாயுது மனசு, அலைப்பாயுது. உன் மனைவி எங்கடா இருக்கா? அவளுடைய மனநிலைகளில் நிம்மதி இல்லைப்பா. மூன்றாண்டு காலங்களாகவே வீட்டில் தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். இடம் பெயரலாமாங்கிற கிரக நிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் சில மன வருத்தங்கள். சில கோயிலுக்கு சென்றாலும் கூட நமக்கு சரியான துலக்கம் கிடைக்க மாட்டுக்கு, நமக்கு நேரம்தான் சரியில்லை அப்படின்னு நீயா புரிஞ்சுக்கிட்டியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. நஞ்சு போன தாயத்து எங்கே இருக்குன்னு கேட்டால் பதில் வந்துடும். தாயத்து குடல் யார் போட்டிருக்கா வீட்டில்? நஞ்சு போய் கிடக்கு. யார் தந்தா? இந்தா பெரிய லட்சுமி வாழ். இந்தா உனக்கு பணம் கிடைக்கும், கடன் தீரும். வேற என்ன வேணும்? நல்ல தொழில் பார், சந்தோஷமா இருப்பா, வெற்றி அடைவார். நல்லா கருப்பசாமிக்கு வரணும். ஏய் யாரு? எந்த ஊருடா தம்பி? அப்படியா? ம் கால் வந்துட்டு வா. அது என்ன பெரிய ஆயின்னு ஒரு அம்மா வராளா? யாருப்பா அதே? மரலாளியர் கூட்டமா நீங்கள்? கால் வந்துட்டு வாங்க. ஒரு குளத்து ஓரத்தில் போன உடனே ஒரு கோயில் ஆர்ச்சி தெரியுது. அது என்ன கோயில் ஆர்ச்சிடாது?
இல்லையே சாமி, தெரியல.
உங்கள் ஊருக்கு போகிற வழியில் ஒரு குளம் தெரியுது. குளத்து பக்கத்தில் ஒரு கோயிலுடைய ஆர்ச் இருக்குது. ஆனால் கோயில் ரொம்ப தூரமாக இருக்குது, ஆர்ச் மட்டும் முன்னால் இருக்குது. என்ன கோயில்? பெருமாள் கோயிலா?
பக்கத்தில் ஒன்றும் பெருமாள் கோயில் இல்லையே சாமி.
உங்கள் தெரு ஓரத்தில், உங்கள் ஊருக்குள்ளே நுழையுத இடத்துல
இல்லை, ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்துட்டு
இருக்கா?
ஆ,
கால் வந்துட்டு வா. என்னது? தோற்றக்கூடாது, தோற்றக்கூடாது, டுங்கிரும். என்னப்பா வேணும்?
மறுபடியும் வேலை சாமி, வேலை பார்த்துட்டு தொழில் சரியில்லைங்க.
கண்ணை மூடு. நீ தேர்ந்தெடுத்த தொழிலினுடைய விதிமுறை தவறானது. ஆனால் இதுவரை அந்த தொழிலை நீ பார்த்து முடிச்சிட்ட. கொஞ்சம் கண்ணை மூடி உட்காரு, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி, இவனுக்கு வழி என்ன? மூன்று மாதங்கள் பொறுமையாக இருப்பா, நிறைய வருமானம் கிடைக்கும், புதிய வழிகளை உருவாக்கி தரேன், நல்லாயிருக்கும். புதிய வழிகள் கிடைக்கும், நல்லாயிருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஓப்பன் பண்ணி வை. பாட்டில் இல்லை அட்டையை. அப்படியா? கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தர் வாங்க. கோபிச்செட்டிப்பாளையம்.
கருப்பசாமி, நான் பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் கொஞ்சம் பண நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, எனக்கு சரி பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க வரலாம். என்ன தொழில்பா பார்த்தீங்க?
கோபிச்செட்டி
என்ன தொழில்?
மளிகை கடை.
கால் வந்துட்டுவாங்க,
குடும்பத்தில் நிம்மதியாக
கால் வந்துட்டுவாங்க. இன்னும் ரெண்டு முறை கால் வந்துட்டுவாங்க, படபடப்பு இல்லாமல் வந்து உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய வேல் தெரியுதே, முருகன் இருக்காரா?
இருக்கிறாங்க.
Yes, okay. இப்போ ஓராண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழிலில் பண நஷ்டமும் மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
வீட்டில் ஒருவருடைய உடல்நிலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு அடிக்கடி உனக்கு வருத்தம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார், செலவு பத்து லட்ச ரூபா.
இந்த நிலைகளிலிருந்து மாற்றி எனக்கு வெற்றியான தொழிலும் வேணும், ஆரோக்கியமும் வேணும்னு ஒன்று கேள்வி.
ஆமாம் சார்.
காலன்ட்டு வரலாம். யார் இந்தாப்பா ஐந்து மிளகு எடுத்துக்கா,
சரி சார். ஐந்து மணி.
வெள்ளை துணியில் கெட்டு அப்படி நாற்பத்தி எட்டு பொட்டலம் போடு.
சரி சார்.
தூய நல்ல எண்ணெய் கிளியஞ்சட்டியில் ஊற்றி அந்த ஐந்து மிளகையும் ஒவ்வொரு நாளாக பொட்டலம் போட்டு நாற்பத்தி எட்டு பொட்டலம்.
சரிங்க. சரி. சரிங்க.
இது நீ உன் வீட்டில் செய்து வரணும்.
சரி சார்.
வெற்றியாக்கி தரேன், உன் தொழிலையும் வளமாக்கி தரேன். மூன்று முறை என்னைய பார். இந்தா நல்லா இருப்பான். இந்தா பணம் வேண்டாமா? பத்தியம். ம். அடுத்து திருமணம் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. கால் வந்துட்டு வரலாம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, செம்மையே ஆய சிவபதமும் அளித்த செல்வமே. வர்றான்ப்பா. புதுமையாக ஆரம்பிக்கக்கூடிய தொழிலை வெற்றிகரமாக நடத்தி தரேன். துணைவியாருடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி உயர்நிலைக்கு கொண்டு வரேன். உன் பையனுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தூய நிலையோடு வாழ வச்சு தந்தா போதுங்களா?
ஒரு ரெண்டு மாதம் மேரேஜ்.
காலில் விழுந்துட்டு வா. தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். வரலாம். இது போக இன்னும் ஒரு இடம் ஒன்று முடியக்கூடிய அளவுக்கு உன்னை ஒருத்தர் தூண்டுவார். அது வேணும் வேண்டாம்ங்கிறத என்கிட்ட கேட்காம முடிச்சிடாத. நான் வெற்றியாக்கி தரேன், எல்லாம் ஜெயிச்சிருவப்பா, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு அடுத்தும் திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். அடுத்து குழந்தை சம்மந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? குழந்தை குழந்தை சம்மந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? யார் இது? நீ யாரெல்லாம் வந்து எப்போ மணி எத்தனை? நீங்கள் தான் லேட்டாக வருவீங்க. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாப்பா.